Sir Ranipet low budget மணி பேச பாருங்க. காலைல இந்த வண்டி வீடியோ பண்ணியிருந்தோம் பாருங்க. அருமையான வண்டி, ரெண்டாயிரத்தி பதினொன்று டாப் மாடல் வண்டி, double air bag, A B S, alloy wheel எல்லாம் வர டைப். ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் தான் வண்டி ஓடிச்சு. அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா திருப்பத்தூர், திருப்பத்தூர்லேருந்து வந்தார் வண்டியை பார்க்கறதுக்கு. காலையில் வந்தாங்க ஒம்பது மணிக்கு. அண்ணன் அக்கா வந்தாங்க. பார்த்துட்டு மன திருப்தியாக பேசி எடுத்துட்டாங்க பாருங்க. ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கேட்டாங்க, ஒன்று நாற்பது கேட்டாங்க. பேசி முன்ன பின்ன தூத்தம் பாருங்க. நான் சொல்றது அண்ணன் கற்றுக்கிறேன்னு கேளுங்க. எங்க வரீங்க?
வணக்கண்ணா, திருப்பத்தூர் பக்கம் வரேண்ணா, வில்லேஜ்லேருந்து. திருப்பத்தூர் பக்கம் வில்லேஜ்லேருந்து வரேங்கண்ணா. அண்ணன் வந்து வந்தோம். அண்ணனை பார்க்கலாம், யூடியூப்பில் பார்த்து போவோம். அண்ணனை நல்லா சொல்லுவார், விலை கம்மியாக இருக்குது வாங்க, உங்கள் மாதிரி ஏழைங்களுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு வண்டியில் இருக்குது வாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வந்தோம். நல்ல வண்டி எனக்கு சிறப்பான வண்டி கொடுத்தாரு. நல்ல ரேட்டுக்கு தகுந்த மாதிரி வசதிக்கு தகுந்த மாதிரி கொடுத்தாரு. நல்லா இருக்கு. அண்ணன்கிட்ட வந்தோம், சந்தோஷமாக திருப்தியாக வாங்கிட்டு போகிறோம், மனசு மகிழ்ச்சியாக.
இந்தாங்க, நீ ஒரு ரெண்டு வாரம் சொல்லுங்க.
பேசுங்க.
பேசுங்க. எங்கேருந்து வரீங்க?
நல்லா இருக்குதுங்க வண்டி.
எங்கேருந்து வரீங்க?
திருப்பத்தூர்லேருந்து வரோம்.
நல்லா இருக்கா வண்டி?
நல்லா இருக்கு வண்டி.
நன்றிண்ணா, நல்லா இருக்கு. நல்லா சிறப்பாக நல்லா பண்ணி கொடுத்துருக்காரு. நல்லது. யார் வந்தாலும் வாங்கலாம் அண்ணன்கிட்ட கம்மி ரேட்டில். நல்லா நன்றி.
சப்ஸ்கிரைப் என் மனமான நன்றி தெரிவிச்சு பாருங்க. இந்த சேனல் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க. இதுக்கப்புறமா அந்த அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வண்டி இனோவா அந்த மாதிரி வந்து பெரிய பெரிய வண்டி வந்து எடுக்கணும் நம்மகிட்ட. நன்றி, வணக்கம்.
பாருங்க, இந்த வண்டி காலையில் தான் வீடியோ பண்ணி போட்டது. போர்டு பீஸ் தான் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. காலையில் வந்தாங்க, திருப்பத்தூர் தாண்டி பேசி எடுத்துட்டாங்க. தெளிவான வண்டி. ஆ ஆ இங்கே சும்மா ட்ரையல்ண்ணே, ட்ரையல் ட்ரையல்ண்ணே எடுத்துன்னு விட்டு வர போகிறாங்க. நல்லா.
ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் மணி பேச பாருங்க. திருச்செந்தூர் முருகன் கார்ஸ், ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு, அங்கே தான் பேச பாருங்க. அருமையான வண்டி. நேற்று வீடியோ பண்ணி அந்த வண்டியை ஹோண்டா சிட்டி ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், ரெண்டாயிரத்தி நாலு மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பேப்பர் கரண்ட்டு. அண்ணன் பார்த்தீங்கன்னா பண்ருட்டிலேருந்து வந்தார். நேற்று வீடியோ பார்த்துட்டு வந்து பேசி கஸ்டமர் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரரூபா கம்மி இல்லைனாங்க. நாற்பது ரூபா சொன்னாங்க, முப்பத்தஞ்சு சொன்னாங்க. அப்புறமா பேசி வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரரூபாய் இந்த வண்டியை கொடுத்து பாருங்க. ஹோண்டா சிட்டி பெட்ரோல் வண்டி, அட்டகாசமான வண்டி. நான் சொல்கிறேன், அண்ணன் கற்றுக்க எனக்கு கேளுங்க எப்படி இருந்தது.
திருச்செந்தூர்
ஆ எங்கன்னு வரேன்? திருச்செந்தூர் முருகன் கார்.
பண்ருட்டிலேருந்து வரேங்க. என் பேர் சங்கருங்க. திருச்செந்தூர் கார் இதுக்கு வந்தோங்க. வண்டி நல்லா இருந்தது, எடுத்துருக்கு.
அண்ணன் ஒரு மெக்கானிக் தான். புக்கெல்லாம் அருமையாக செக் பண்ணார். செக் பண்ணி பார்த்து எல்லாம் கரெக்டாக இருக்குது. இவரு இல்லாமல் இவங்க ஆர்டிஓ ஆஃபீஸ்லேயே கொடுத்து செக் பண்ணி பார்த்துக்காரு. எல்லா புக்கு பேப்பர் எல்லாம் கரண்டில் இருக்குது, தைரியமாக எடுத்து சொன்னோன்னே பேசி எடுத்துட்டாங்க. அண்ணன் தான் வண்டி எடுத்தது. அண்ணன் அண்ணன் வீடியோவில் வரல, வர மாட்டேங்கிறாருன்னா கால் கொடுங்க. இந்த சேனல் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க சார். நன்றி, வணக்கம் சார்.